Hi hello friends, welcome back to my channel SJK Wrestling Tamil. So நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வரப்போகிற ராவில் என்னெல்லாம் நடக்க போகுது. கண்டிப்பாக இந்த ராவை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. ரெஸ்லிங் ஃபேன்ஸ் எல்லாருமே பார்க்கணும். ஏன்னா ஏகப்பட்ட சம்பவங்கள் பார்த்திங்கன்னா அன்னைக்கு தான் நடக்க போகுது. ஸோ ஒரு பெரிய லெவலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச் குக் பண்ண போகிறாரு. ஸோ அப்படி அந்த ராவில் என்னெல்லாம் நடக்க போகுது, எதுக்கு அந்த ரா பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஹைலைட்டாக இருக்குன்னா, அஃப்கோர்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம ரா வந்து நெட்ஃப்ளிக்ஸ் நெட்ஒர்க்குக்கு போக போகுது. ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் ஒன்றும் சின்ன சின்ன நெட்ஒர்க் கிடையாது, அது ஒரு பெரிய நெட்ஒர்க். ஸோ அதனால எல்லோரும் ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பில் இருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்தியாவில் ஏகப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுது. ஸோ அதெல்லாம் தள்ளி விட்ருவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸை வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் கம்பெனியாக நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ அதனால ஏகப்பட்ட குக்கிங் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நடக்கிற ரால நடக்க போகுது. ஸோ அதனால ஸோ இப்போதைக்கு என்னெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க, இன்னும் என்னெல்லாம் சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நெட்ஃப்ளிக்ஸ் ப்ரீமியர் ஷோலாம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் நம்மளுடைய இதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா WWE சிக்காகோவில் நடத்தியிருந்தாங்க. ஸோ அதில் நிறைய விதமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் இன்டர்நெட்டில் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ஒரு லைவ் ஈவெண்ட் சிக்காகோவில் நடந்த லைவ் ஈவெண்ட்டில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 12,000க்கும் மேற்பட்ட ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் கலந்துக்கிறாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக போய் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நடந்த மண்டே நைட் ட்ரா பார்த்தீங்கன்னா உண்மையிலே பார்த்தீங்கன்னா வேறு லெவலு. ஆல்மோஸ்ட் 15,000 டிக்கெட்ஸை பார்த்தீங்கன்னா விற்றுருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் நடந்ததில் இதுதான் லாஸ்ட் மண்டே நைட் ட்ரா. ஸோ அதனால் இந்த வருஷத்தில் இதுதான் மூணாவது இடத்த பிடிச்சிருக்கு. எதுலன்னா அதிக ஃபேன்ஸை கொண்ட ஒரு ராவாட்டி இது பார்த்தீங்கன்னா தேர்ட் ரேங்கில் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. சரி, இப்போ ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டாக லேட்டஸ்ட்டாக இப்போ இன்னைக்கு நடந்த மண்டே நைட் ராலாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் ரா அடுத்த வாரம் நடக்கக்கூடிய ரா, அதுதான் நம்ம நெட்ஃப்ளிக்ஸு போகக்கூடிய ப்ரீமியர் ஷோலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மெக்கின்டயர் விசஸ் ஜே உசோய்க்கான மேட்சை பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இது உண்மையிலே பார்த்தீங்கன்னா சூப்பரான மேட்ச் தான். ஏன்னு சொல்லணும்னா இப்போ ட்ரிபிள் ஹெச் 2025 பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மெக்கின்டயர் மேலே ஒரு கண் வைக்க போகிறாரு. ஸோ அவர் ஒரு மெயின் ஈவெண்ட் லெவலுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு சின்ன நம்ம பழைய வீடியோ பார்த்துருக்கீங்கன்னு சொல்லியிருப்பேன். ஒரு சின்ன ரூமர் வேறு இருக்குது. நம்ம ட்ரூ மெக்கின்டயர் விசஸ் ரோமன் ரெயின்ஸ்க்கான மேட்ச் தான் ரெசில்மேனியா 41ல் ஒரு 100க்கு ஒரு 50% வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்துங்கிறத நான் இதுக்கு முந்தின போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம ட்ரூ மெக்கின்டயர் மேலே இப்போ ஒரு சின்ன இது நடத்த போகிறாங்க. ஸோ அதனால் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா மண்டே நைட் ரால நடக்க போகுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ட்ரூ மெக்கின்டயருக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம லிவ் மார்கன் விசஸ் ரியா ரிப்ளிக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச்சில் பெரிய லெவலில் நம்ம ஒரு ரிசல்ட்டை WWE மாற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. ஒரு பாசிட்டிவாக தான் பார்த்தீங்கன்னா அந்த நெட்ஒர்க் மாறுறதுனால கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் தான் ஜெயிக்க வைப்பாங்க. ஸோ அதனால் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரியா ரிப்ளை தான் ஜெயிப்பாங்க. ஏன்னா அவங்களோட ஃபியூட் இதோட முடிய போகிறது இல்லை, கண்டிப்பாக டெவலப் ஆக தான் செய்யும். ஸோ அதனால நம்ம இவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க. ஸோ அப்போ ஏன் ப்ரோ அங்கே மட்டும் நீங்கள் நம்ம ஹீல் டர்னாக இருக்கிற இந்த ட்ரூ மெக்கின்டயர் ஜெயிப்பாருன்னா, ஸோ அது வேற இது வேற. ட்ரூ மெக்கின்டயர் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ஃபுல்லாகவுமே அவரை வச்சு தான் WWE நம்பிக்கை வச்சு இருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக ஒரு ரெசல்மேனியா லெவலுக்கு ஒர்த்தான ஒரு மேட்சை கொண்டு அவசரப்பட்டு ஏன் நம்ம நெட்ஃப்ளிக்ஸுக்கு போகிறதுனால WWE அந்த ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க. நம்ம CM Punk versus Seth freaking ராலன்ஸ்க்கான match இதே ரெசல்மேனியா 41ல் நடக்கக்கூடிய மேட்ச்சு. ஸோ இதை கொண்டு இப்போ ரால் நடத்துகிறாங்க. ஸோ ஆனால் இந்த மேட்ச்சில் ஒரு கிளியரான ரிசல்ட்டை எதிர்பார்க்க முடியாது. ஸோ ரெண்டு பேருமே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஜெயிக்கிறதுன்னு சொல்ல முடியாது. இந்த மேட்ச் மேக்ஸிமம் டிஸ்குவாலிஃபைல முடியும். ஸோ அதனால் இந்த மேட்ச்சில் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்ல ஒரு ஸ்டோரி லைன் ஸ்டார்ட் ஆகி கூட. ஸோ இதன் மூலயமா இவங்களுக்கான மேட்ச் ரெசல்மேனியா 41ல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம tribal chief Roman Reigns versus dummy Solo சிகோவாவுக்கான match. So இது பார்த்தீங்கன்னா ட்ரைபிள் காம்பேட் மேட்சாக நடக்கும். ஸோ இது அந்த ஊலா ஃபாலாய்க்க வேண்டி தான். ஸோ இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க ட்ரைபிள் சீஃபாக மாறுவாங்க. அவ்வளோதான் இந்த மேட்ச்சு. ஸோ ஆனால் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் WWE சுருக்கமாக முடிக்க போகிறதே இல்லை. நான் இதில் ஒரு சில சம்பவங்களை எதிர்பார்க்குறேன். Maybe the people champ Rock பார்த்தீங்கன்னா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, பழைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரோமன் ரெயின்ஸ் இந்த மேட்சை வின் பண்ணி அவர் ட்ரைபிள் சீஃபாக மாறிடுவார். அந்த உலாஃபால எடுத்து கழுத்தில் போட்டுட்டு நிற்பார். ஸோ சடனாக தீம் சாங் ஹிட் ஆகும் நம்ம ராக்கோடது. ராக் உள்ள வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸை பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ணலாம், இல்லை அட்டாக் பண்ணி விடலாம் மறைமுகமாக. ஸோ ஒரு அட்டாக் பண்ணி போகிறதுனால இவங்களுக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு ஃபியூட் ஸ்டார்ட் ஆகிவிடும். ஸோ இதன் மூலயமா இவங்களுக்கான ஃபைனல் மேட்ச் இந்த 5 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்த ஒரு story line, blood line story line ஒரு முடிவுக்கு ரெசல்மேனியா 41ஓட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இன்னொரு மனுஷனை பற்றி பேசலையப்பா. ஆமாப்பா, ஒருத்தரை பற்றி மறந்துட்டோமே. நம்மளோட ஜான்சினாவோட லாஸ்ட் ரன் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வாரம் ரால இருந்தே பார்க்க போகிறோம். அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ வரக்கூடிய மண்டே நைட் ரா, நெட்ஃப்ளிக்ஸ் ஆன் ரா இருக்குல்ல, ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சினேஷன் லீடர் ஜான்சினா வர போகிறார். ஸோ அதுலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் நம்ம ஜான்சினாவோட லாஸ்ட் ரன்னை பார்க்க போகிறோம். நல்ல கைத்துவங்க ஒரு லாஸ்ட் ரன். அதனால இந்த தடவை இந்த வரக்கூடிய வார ராவை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சினேஷன் லீடர் வர போகிறாரு, அவருக்காண்டியாவது பார்த்து தான் ஆகணும். ஏன்னா அதுதான் அவர் தான் நம்ம கடைசியாக பார்க்க போகிறோம். ஸோ அதுலேருந்து இந்த ஸ்டார்டிங்லேருந்து இந்த வருஷம் எண்டு டிசம்பர் வரைக்குமே அவரை ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம்.
ஸோ என்னத்தை சொல்கிறது? சரி, அதோட அவரோட ரெஸ்லிங் கெரியர் பற்றி தான் முடிய போகுது. ஸோ தலைவனை பார்க்குறதுக்காகவே ராவை பாருங்கப்பா. இப்படி சில ரசி நான் இப்போதைக்கு அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறத பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். ஸோ பட் WWE அன்அஃபிஷியலாக நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஏன்னா சர்ப்ரைஸுங்கிற மூலயமா ஏகப்பட்ட ஒருத்தரோட நேம் அடிபட்டுட்டு தான் இருக்குது. இப்போ அதெல்லாம் நான் சொல்லி ஸ்பாயில் பண்ண விரும்பலை. நீங்களே அந்த ராவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னே பெரிய லெவலில் ரூமர்ஸ் நியூஸ்ன்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். Thank you so much.